ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 5.5 சென்டில் அருமையான வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதாவது நீங்கள் எந்த ஒரு வேலையுமே எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. வந்தோன்னே நீங்கள் குடியிருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குடி இருந்துகிட்ருக்காங்க. ஸோ இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. கம்மியான பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற கம்மியான பட்ஜெட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னா கோயம்புத்தூர் டு போத்தனூர் செட்டிவளைங்க. போத்தனூர் செட்டிவளையத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வரீங்கன்னா பொள்ளாச்சி டு கிணத்துக்கிடுவுங்க. கிணத்துக்குலேருந்து வடசுத்தூர், வடசுத்தூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சப்போஸ் நீங்கள் பல்லடம் திருப்பூர்லேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து அதாவது சுல்தான்பேட்டைங்க. சுல்தான்பேட்டையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5.5 சென்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கேட் இருக்குங்க. அதாவது கார் உள்ளே போகிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வாசல் பார்த்தீங்கன்னா நல்ல பார்க்கிங்க்கு நல்ல சௌகரியமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு பெரிய கார் கொண்டு போய் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் இருக்குங்க வீட்டுக்கு முன்னாடி. அதாவது வீட்டுக்கு வெளியும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வெளியே கூட நீங்கள் எந்த ஒரு வண்டியுமே நீங்கள் நிறுத்திக்கலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு வருதுங்க, காங்கிரீட் ரோடு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தொட்டிங்க, பெரிய தொட்டி ஒன்று இருக்குது. ஸோ தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீட்டிலேருந்து தார் ரோடு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தார் ரோடு இருக்குது, பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. பஸ் ஸ்டாப்பும் தார் ரோடு எல்லாமே பக்கம் பக்கமாக இருக்குங்க. இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரோடுக்கு தாங்க. கார்னர் பேஸில் வருதுங்க இந்த வீடு. இந்த வீட்டை சுற்றியுமே ரோடுக்கு இருக்குங்க. இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரோடு வருது. வீட்டுக்கு பின்னாடிங்க, வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகுதுங்க. வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல இட வசதி இருக்குங்க. ரோடு பேஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. அதாவது வீட்டுக்கு லெஃப்ட் சைடுங்க, அதுவும் ஒரு பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. வீட்டுக்கு பின்னாடியும் ரோடு வருது, வீட்டுக்கு லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க.
ஈஸ்ட் வெஸ்ட் கார்னர் வீடுங்க.
ஸோ உங்களுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சௌகரியமான வீடுங்க.
அது வீட்டுக்கு லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சந்து மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பேஸ் இருக்குங்க. வாசலுங்க நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நல்லா கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்காங்க, ஆங்கில் போட்டு சீட் போட்டிருக்காங்க. முன்னாடி ஒரு திண்ணை இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய திண்ணைங்க. நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க, நல்ல இடம் இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போனோன்னா ஒரு ரூமுங்க. நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தேக்கு மரம் கொண்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையல் ரூமுங்க. சமையல் ரூமில் டைல்ஸ் ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. செல்ஃப் எல்லாமே இருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா முன்னாடி போகிறதுக்கு ஒரு கதவு ஒன்று கொடுத்துருக்காங்க வெளியே போகிறதுக்கு. உள்ளேயே பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே எல்லாமே நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை.
வடக்க பார்த்த வீடுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூமுங்க. இன்னொரு ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க. நல்லா அகலமாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ரூமுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண வேண்டியது இல்லைங்க. நீட்டாக ஜம்முன்னு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஸ் வசதி. பஸ் வசதி பார்த்தீங்கன்னா வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டிங்க. வீட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூமுங்க, ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. சீட் போட்டிருக்காங்க. அதோட்டையே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்துடுதுங்க. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி அதில் வந்து விழுந்துருங்க. பாத்ரூமுக்கு லெஃப்ட் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குங்க, நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விறகு வச்சு தீ எரிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அடுப்பு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரோடு வருதுன்னு சொன்னாலங்க, அதுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு தடம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே ரோடு தாங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன். ஸோ ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க வீட்டுக்கு முன்னாடி. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நடு ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தண்ணீர் வசதிங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அம்பராம்பாளைய தண்ணி வந்துடுதுங்க, நல்ல தண்ணி வந்துடுது, உப்பு தண்ணி வந்துடுதுங்க. ஜலமுலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி பைப்பு போட்டிருக்காங்க. இந்த தண்ணி பைப்புலேருந்து உள்ள தனியாக பாத்ரூமுக்கு தனியாக கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க தொட்டிக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின்சார வசதிங்க, தனியாக மீட்ரு வச்சுருக்காங்க.
தனியாக இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக மீட்ரு வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ மின்சார வசதி இருக்குங்க. நீங்கள் வந்தோன்னே குடியிருக்கலாங்க. நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி கூட நீங்கள் குடியிருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு சின்ன ஒரு வேலையும் கூட நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டிங்க. டாய்லெட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே கொடுத்துருக்காங்க அவுட்டரில். இதுவும் பார்த்தீங்கன்னா தொட்டி கொடுத்துருக்காங்க உள்ளே. ஸோ தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நீங்கள் எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஒரு சின்ன சின்ன செலவும் கூட நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. வந்தோடனே நீங்கள் குடியிருக்கலாங்க டேரெக்டாக. இல்லை நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விடலாங்க. ஆல்ரெடி வீட்டில் குடியிருந்துட்டு தான் இருக்காங்க. நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் வந்தோடனே குடியிருந்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட டாக்குமெண்ட்டுங்க. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இருக்குங்க. டாக்குமெண்ட்டு பட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் கிளியராக இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து டோட்டலாக 11 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் பஸ் வசதியை பற்றி வீடியோ கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேங்க. அதாவது இந்த ஊர்லேருந்து நீங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு பஸ் இருக்குங்க. ஸோ பஸ்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. டைமிங்க்கு பஸ் இருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் தான் நிறைய பேர் வீடு கேட்குறீங்க. நானும் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் தொலைவி கண்டுபிடிச்சுங்க. ஒரு ரீசனபிள் ப்ரைஸுக்கு வர மாதிரி ஓனர்கிட்ட பேசிங்க. என்னால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி தான் நான் ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா போடுறேங்க. ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். மேலும் உங்கள் நிலம், இடம், வீடு, தோட்டம் வாங்க விற்க அணுகவும் Bharani Real Estate. நன்றி, வணக்கம்.